அதாவது தமிழ் கூறும் நல்லுலகத்தில் வந்து சிறுகதைகளோட தாக்கம் வந்து ஒரு வாழ்வில் நடக்கிற ஒரு விஷயத்தை வந்து எளிமையாகவும் ரொம்ப நீட்டாகவும், அதாவது உண்மையை அப்படியே பிரதிபலிக்கக்கூடிய விஷயங்களா வந்து சிறுகதைகள் அதிகமாக இருக்கு. புதிய எழுத்தாளர்கள் வந்து அதாவது 20ஆம் நூற்றாண்டு கதைகளை பேஸ் பண்ணி தான் எழுதுறாங்க. ஆனால் 21ஆம் நூற்றாண்டிலும் அந்த கதைகளோட தாக்கம் வந்து அப்படியே இருக்கு. உதாரணமாக வந்து சகோதரி ஆமினாவோட ஆகாத தீதார், அவங்களோட புகைப்படம்ன்ற ஒரு கதை, இதெல்லாம் ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம். ஆக்சுவலாக அந்த புகைப்படம்ன்ற கதையில வந்து ஒருத்தர் இறந்து போயிடுவார். இறந்து போனவரை பார்க்கறதுக்கு வர்றாங்க, அந்த கூப்பிடுறாங்க, அந்த பெண் வர்றாங்க. வந்து அந்த ஃபோட்டோவை பார்த்ததுக்கப்புறம் தெரியுதும் அது சிறு வயதில் வந்து அவங்க வந்து மிஸ்யூஸ் பண்ண ஒரு ஆண் அது அப்படின்ட்டு. அப்போ வந்து அவங்களுக்கு வந்து மனதுக்குள்ள வந்து ஒரு அதாவது ஒரு ஹாஸ்யம், அதுனா நகைப்பு, செத்துட்டேன் செத்துட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல். அதை வந்து ரொம்ப அருமையாக அழுத்தமாக நேர்த்தி எழுதியிருப்பாங்க. அவங்களோட எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஜனரஞ்சகமாக இருக்கும், மக்களோட மொழியில இருக்கும் அந்த எழுத்துக்கள் அப்படியே. அது ஒன்று சிறப்பாக இருக்கும். இன்னொன்று அந்த பரிவை சே குமார் எழுதின யாசகம்ன்ற கதை வந்து சமீபத்தில் பாலாஜி பாஸ்கரன் கொடுத்தாரு, அது வாசிக்க வேண்டியதாக இருந்தது. அதில் எப்படின்னா, ஒரு முதியவர் பேருந்துக்காக வந்து உட்கார்றாரு. இன்னொரு பையன், அதாவது ஹீரோ, அந்த கதையோட ஹீரோ உட்காந்துருக்காரு. அவர் பக்கத்துல சீட் இருக்கு. அவர் உட்காரும் போதே நுனியில உட்கார்றாரு, அழுத்தமா உட்காராம ஒரு ஓரமா தள்ளி உட்கார்றாரு. ஏன் பெருசு இப்படி தள்ளி உட்கார, நல்லா சாஞ்சுதான் உட்காரேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுவாப்புல அந்த கதையோட நாயகன். அப்போ வந்து அது பேச பேச கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த அப்படியே அந்த வாழ்க்கையோட அந்த இது வந்து நீளும், அர்த்தங்கள் வந்து நீளும், அந்த கதையோட இது சாராம்சம் வந்து நீளும். அப்ப என்ன ஆகும்னா, அந்த பெரியவரோட வீட்டில் வந்து அவரை வந்து ஒரு மாதிரி சுத்தம் இல்லாதவராக இருக்காரு அப்படின்னு சொல்லி அவங்க வந்து நினைப்பாங்க. அதை நினச்சிக்கிட்டு நம்ம பக்கத்தில் உட்காந்துருக்க அந்த பையனும் நம்மளை சுத்தம் இல்லாமல் நினச்சிருவேன் அப்படின்றதுக்காக அவர் வந்து கொஞ்சம் ஒதுங்கி ஒடுக்கமாக உட்காருவார். இதெல்லாம் வந்து ரெண்டு லைன்ல, அதாவது முழுசா கதையை சொல்லாம ரெண்டு லைன்ல சொல்லியிருப்பாரு பரிவை சேகுமார். உண்மையிலேயே ரொம்ப அற்புதமா இருந்தது. அதோட அந்த கதையோட நீட்சி வந்து பிள்ளைங்க மேல குறையே கடைசி வரைக்கும் சொல்ல மாட்டார் அந்த பெரியவர். அவங்கெல்லாம் கரெக்டா தான் இருக்காங்க, அவங்களோட வாழ்க்கை பாதையில அவங்க கரெக்டா போய்கிட்டு இருக்காங்க. நாம தான் வந்து அவங்களுக்கு இடைஞ்சலா இருக்கோம், வயதானதுனால நம்ம அவங்களுக்கு இடைஞ்சலா இருக்கோம் அப்படின்ற மாதிரியான ஒரு தோற்றத்தை உண்டாக்கியிருப்பார் அவர் கதையில. அந்த மாதிரி புதிய எழுத்தாளர்கள்லாம் வந்து ஒரு சில மைல்ஸ்டோன் கதைகளை வந்து அப்படியே பதிப்பிக்கிறாங்க இந்த இன்னைக்கு 21st சென்ச்சுரியில. இது என்னமோ பழைய கதை மாதிரி தெரியும் பார்க்கறதுக்கு, ஆனால் வாழ்வியல்ல நடக்கக்கூடிய சம்பவங்களை அப்படியே பிரதிபலிக்கக்கூடிய கதைகளா அது இருக்கு.
அதே போல இன்னொரு கதை ஒன்று படிக்க நேர்ந்தது வந்து ஜாதி சம்பந்தமான ஒரு கதை. எப்படின்னா வந்து அவங்க அப்பா வந்து நீரோட்டம் பார்ப்பாராம். அப்போ வந்து அந்த அவங்க அப்பா இவன் வந்து ஹீரோ வந்து படித்தவன். அவங்க அப்பா வந்து கூப்பிடும்போது பேர் சொல்லிட்டே எங்கடா அவனை அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. அந்த அது என்ன காரணம்னா அவரோட சாதி வந்து தாழ்த்தப்பட்ட அல்லது ஏதோ ஒரு கொஞ்சம் கீழ் சாதி அப்படின்ற அந்த தோரணை அதுல இருக்குமா. அதுல இருந்து மீண்டு வரணுன்றதுக்காக பிள்ளைங்க படிச்சு மேல வர மாதிரி ஒரு கதை இருக்கும். இதெல்லாம் பார்க்கும்போது வந்து சமூக ரீதியான பிரச்சனைகளை வந்து இந்த சிறுகதைகள் வந்து அருமையா வந்து எடுத்து சொல்லி மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய கதைகளே வந்து சுவைபட சொல்லுது. அது ஒரு பெரிய விஷயம். இன்னைக்கு புதிய எழுத்தாளர்கள் அதை கையில் எடுத்திருக்காங்க. அதுபோல சகோதரி ஆமினாவோட இன்னொரு கதை என்னன்னா வந்து ஒரு கணவன் மனைவி, கணவன் இருக்கா அப்படின்ற நம்பிக்கையில அந்த மனைவி வந்து அதிகமான அதாவது அதாவது அவங்கள பார்த்தாலே எல்லாரும் மிரளுவாங்க. அந்த அம்மா வந்துருச்சா எல்லாம் ஒதுக்கி உட்காருங்கடா, அந்த அம்மா பயங்கரமா சவுண்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் பயப்படுவாங்க. அதை அந்த இதை கெத்த அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டே போகும். எல்லா இடத்துலையும் அதோட தடம் இல்லாமல் இருக்கவே இருக்காது. ஒரு நாள் அவரோட புருஷன் கணவன் இறந்துருவாரு. இறந்ததுக்கப்புறம் அந்த அம்மாவோட ஆக்டிவிட்டி வந்து அப்படியே டோட்டலா அப்படியே மாறிடும். அதாவது இவ்வளவு நாள் இருந்த அந்த போல்ட்னஸ் போய் இறுக்கம் அந்த இது போய் அப்படியே இறுக்கம் குறைவா அப்படியே சோர்ந்து இனிமே ஒண்ணும் இல்லை அப்படின்ற சூழ்நிலைக்கு அவங்க வந்துருவாங்க. அடுத்தவங்க என்ன சொன்னாலும் சரின்னு கேட்பாங்க. அந்த மாதிரி அவங்களோட கேரக்டரே மாறி போயிடும். இதுவும் வந்து நடைமுறையில வந்து வாழ்க்கையில நடக்கிற சம்பவங்களை தான் அவங்க வந்து பிரதிபலிச்சிருக்காங்க 21ஆம் நூற்றாண்டுலையும். இதை ஏன் வந்து இந்த கதைகளா வந்து சொல்றாங்க அப்படின்னா, இந்த கதைகள் மூலம் நமக்கு எடுத்து சொல்ற பாடம் வந்து நம்ம வந்து இன்னும் வளரணும் அப்படின்ற ஒரு தமிழ் சமூகம் வந்து இன்னும் மேல் நோக்கி போகணும் அப்படின்ற ஒரு சரியான ஒரு தாக்கத்தை வந்து பதிகிறாங்க மக்கள் மனதில் அப்படின்னு நான் எடுத்துக்கிறேன். இது போல வந்து புதிய எழுத்தாளர்கள், இளம் எழுத்தாளர்கள் வந்து அந்த 21ஆம் நூற்றாண்டு கதைகளை வந்து இன்னும் திறம்பட அருமையா சொல்றாங்க. அவங்களுக்கு முதல்ல வந்து கேலக்ஸி சார்பா வந்து நம்ம வாழ்த்துக்களையும் வளர்றதுக்கு நம்ம உதவியா இருப்போம்ன்றதையும் சொல்லிக்கிறேன். நன்றி.